அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமில் தாய்க்கும் மகனுக்கும் இடையிலான பாசப் பிணைப்பு ஆச்சரியமானதும் புனிதமானதும் ஆகும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், உனது இறைவன் உனக்கு கட்டளையிட்டுள்ளான், உனது பெற்றோரிடம் உனது இறக்கைகளைத் தாழ்த்தி நன்மை செய். பதினேழு அத்தியாயிரத்து இருபத்து மூன்று மற்றும் இருபத்து நான்கு. இந்த வசனம் பெற்றோரிடம், குறிப்பாக தாயிடம் மரியாதையையும் அன்பையும் வலுப்படுத்துகிறது. நபி முஹம்மது ஸல்லிய கூறினார்கள், சொர்க்கம் தாயின் பாதங்களுக்கு அடியில் உள்ளது. இந்த ஹதீஸ் தாயின் உயர்ந்த பேடி வைத்தை தெளிவாக்குகிறது. ஒரு மகனுக்கு தாயிடமுள்ள அன்பு வெறும் உணர்ச்சி மட்டுமல்ல, அது அல்லாஹ்வின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரு வழியாகும். தாயின் பிரார்த்தனைகள் மகனின் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக மாறுகின்றன. ஏனெனில் அவர் தனது மகனை கருவில் சுமந்து வளர்த்து தியாகங்களைச் செய்தவர் ஆவார். இஸ்லாம் தாயிடம் மரியாதை, கீழ்ப்படிதல் மற்றும் கவனிப்பு ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. ஒரு மகன் தனது தாயிடம் கருணையுடனும் அன்புடனும் நடந்து கொள்ள வேண்டும். அவரது தேவைகளை நிறைவேற்ற வேண்டும், குறிப்பாக அவர் முதுமையில் இருக்கும்போது. குர்ஆன் முப்பத்து ஒன்று பதினான்கு தாயின் தியாகங்களை நினைவூட்டுகிறது. அவனது தாய் அவனை கஷ்டத்துடன் சுமந்து கஷ்டத்துடன் பிரசவித்தார். இந்த தியாகங்கள் மகனின் இதயத்தில் நன்றியுணர்வின் ஆழத்தை அதிகரிக்கின்றன. அதே நேரத்தில் தாயும் தனது மகனிடம் ஆழமான அன்பையும் கருணையையும் காட்டுகிறார். இஸ்லாமில் தாய்க்கு தனது மகனை நேர்வழியில் வழிநடத்துவதற்கும் அவனுக்காக பிரார்த்தனை செய்வதற்கும் அவனது எதிர்கால நன்மைக்காக வழிகாட்டுதல் அளிப்பதற்கும் பொறுப்பு உள்ளது. இந்த பரஸ்பர அன்பும் மரியாதையும் இஸ்லாமின் குடும்ப மதிப்புகளின் அடித்தளமாகும். முடிவாக, இஸ்லாமில் தாய்க்கும் மகனுக்கும் இடையிலான பிணைப்பு தெய்வீகமான ஒரு ஆசீர்வாதமாகும். இது அன்பு, தியாகம், மரியாதை மற்றும் நன்றியுணர்வு ஆகியவற்றால் உருவாக்கப்பட்டது. இந்த பிணைப்பை வலுப்படுத்துவது மகனின் வாழ்க்கையில் அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் அளிக்கிறது மற்றும் அல்லாஹ்வின் திருப்தியை பெறுகிறது.